மரியாவின் விண்ணேற்பு, நம்பிக்கையும் தூய்மையும் என்று ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இன்றைய தினத்தில் அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் இறைவனால் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதே சமயத்தில் நம் இந்திய தாய் திருநாடும் விடுதலை பெற்ற நாள். ஆகவே இரு பெரும் பெரும் விழாக்களை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். தாய்நாட்டிற்காகவும் வேண்டுவோம், அன்னை மரியாளிடம் நமக்காகவும் ஜெபிப்போம். இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போகின்ற தலைப்பு நம்பிக்கையும் தூய்மையும். அன்னை மரியாள் ஏன் உடலோடும் ஆன்மாவோடும் இறைவனால் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்? இது அன்னை மரியாளுக்கு தரப்பட்ட தனிப்பட்ட சிறப்பு என்பதை நாம் ஒவ்வொருவருமே அறிவோம். அன்னை மரியாளுக்கு மட்டும் ஏன் இறைவன் இந்த தனிப்பட்ட சிறப்பை அளித்தார் தெரியுமா? காரணம், அவர் இறைமகனை பெற்றெடுத்தார் என்ற காரணத்திற்காக. இறைமகனை பெற்றெடுப்பதற்கு முன்பாகவே இறைவன் அவரிடம் சில நல்ல குணங்களை எல்லாம் பார்த்தார். அந்த நல்ல குணங்களை பார்த்ததால் தான் அவரை தன் தாயாகவே தேர்ந்து கொண்டார். அப்படி என்ன நல்ல குணங்கள் இருந்தது தெரியுமா? அன்னை மரியாளிடம் நம்பிக்கை இருந்தது, தூய்மையும் இருந்தது. இந்த காரணத்தால் தான் இறைவன் அவரை தனது அன்னையாக தேர்ந்து கொண்டார். அவரும் விண்ணகத்திற்கு உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக அன்னை மரியாளின் நம்பிக்கையை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்னை மரியாளை பாருங்கள், ஒரே ஒரு வார்த்தையால் இறைவன் மீது ஆழ்ந்த நூறு சதவீதம் நம்பிக்கை கொண்டார். அதை வாழ்நாளின் இறுதி வரை அவர் மாற்றிக்கொள்ளவே இல்லை. இப்படி நம்பிக்கை கொண்டதால் அன்னை மரியாள் எதை எதையெல்லாம் சந்தித்தார் தெரியுமா? உடல் அளவிலும் மனதளவிலும் பெரும் துன்பத்தை சந்தித்தார். எப்படி என்று கேட்டால், அவர் இறைமகன் இயேசு கிறிஸ்துவை கருத்தாங்கிய பொழுது மனதளவில் அவர் மிகுந்த வேதனை அடைந்தார். ஒருபுறம் மகிழ்ச்சிதான், இறைவனின் தாயாக போகிறோம் என்ற மகிழ்ச்சிதான். ஆனாலும் கூட அவருக்கு கூடவே பெரிய மனவேதனையும் உண்டானது. ஊரெல்லாம் தூற்றி பேசிற்று, இதோ ஒரு கன்னி பெண் திருமணம் ஆகாமலேயே கருத்தாங்கி இருக்கிறாரே, இது என்ன நடத்தையாக இருக்குமோ என்று எல்லோரும் நிச்சயமாக பேசியிருப்பார்கள். அதையும் தாண்டி ஒரு படி மேலே சூசை தந்தை அவர்கள் அவருக்கு இந்த காரணம் விளங்காத பொழுது மறைவாக விளக்கிவிடவும் திட்டமிட்டார். ஆகவே ஒரு பெண் திருமணமாகாமல் கருத்தாங்குகின்ற பொழுது எந்த அளவிற்கு அவர் மனவேதனையை உணர்ந்திருப்பார். ஆனால் அந்த நிலையிலும் அவர் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையை விட்டாரா? இல்லவே இல்லை. அதே போலத்தான் உடல் அளவிலும் பல வேதனைகளை அன்னை மரியாள் தாங்கிக் கொண்டார்.
அவர் சிறு பெண்ணாக ஒரு பதிமூன்று பதினான்கு வயது இருக்கும் பொழுதுதான் அவர் கருத்தாங்கினார். அந்த துன்பமான இளம் வயதிலும் கூட துன்பத்தை எல்லாம் தாங்கிக் கொண்டு எவ்வளவு தூரம் பயணப்பட்டு கர்ப்பவதியாக இருந்து பயணப்பட்டு பெத்லகேம் சென்று குழந்தை இயேசுவை பெற்றெடுக்கின்றார். அதற்கு பிற்பாடு பச்சை உடம்போடு அவர் எகிப்திற்கு ஓடிப்போய் மீண்டும் நாசரேத்திற்கு வந்து எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாம் உடல் அளவில் சந்தித்தார் என்பதையெல்லாம் நாம் அறிகின்றோம். அது நற்செய்தியிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக அவர் சந்தித்தார்? இறைவன் மீது கொண்ட ஆழ்ந்த நம்பிக்கையால் துன்பத்தை உடலளவிலும் மனதளவிலும் தாங்கிக் கொண்டார். அதே போன்று நம்பிக்கை வைத்த காரணத்தால் அவர் பெரும் இழப்பை சந்தித்தார். பெரும் இழப்பு என்றால் என்ன இழப்பு தெரியுமா? தான் பெற்றெடுத்த ஒரே மகனாகிய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே கடவுள் மீது வைத்த நம்பிக்கையால் இழந்தார் என்பதுதான் உண்மை. அதை ஏற்கனவே கடவுள் சொல்லியும் விட்டார். இதோ உன் மகன் பலரின் பாவங்களிலிருந்து மீட்டெடுக்கப் போகின்றார் என்று சொல்லியும் கூட அந்த இழப்பை சந்திப்பதற்கு தொடக்கத்திலேயே தர தயாராகிவிட்டார். தன் திருமகனை இழந்த பொழுதும் கூட அந்த இழப்பையும் ஏற்றுக்கொண்டார். என்ன காரணத்தால்? கடவுள் மீது வைத்த தூய்மையான நம்பிக்கையால். இந்த இரண்டு நிலைகளிலுமே அவர் சோ பெரும் துயரத்தை சந்தித்தார், இழப்பையும் சந்தித்தார். இந்த நிலையிலெல்லாம் அவரது நம்பிக்கை மாறியதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. ஆழ்ந்த நம்பிக்கையோடு தான் இருந்தார். அந்த நம்பிக்கை கொண்டிருந்த காரணத்தால் தான் அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இரண்டாவதாக அவரின் தூய்மை. தூய்மை என்று சொல்லும் பொழுது உடல் அளவிலும் அவர் தூய்மையாக இருந்தார், மனதளவிலும் அவர் தூய்மையாக இருந்தார், பரிசுத்தமாக இருந்தார். இந்த காரணத்தால் தான் அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். உடல் அளவில் அவரை பாருங்கள், எந்த ஒரு தீண்டலும் அவரிடம் இருக்கவே இல்லை. அவரிடம் இருந்தது தந்தை, மகன், தூய ஆவி. இந்த மூவொரு இறைவன் மட்டுமே அவரது உடலில் குடிகொண்டிருந்தார்கள். வேறு யாருமே அவரிடம் இல்லை என்பது விவிலியத்தில், குறிப்பாக நற்செய்தியில் நாம் வாசிக்கின்ற தியான பொருளாக அது இருக்கின்றது. என்கின்ற பொழுது உடல் அளவில் அவர் தூய்மையோடு வாழ்ந்தார் என்பது தெளிவாகிறது அல்லவா? அதே போன்றுதான் மன தூய்மையும் அன்னை மரியாள் கொண்டிருந்தார். நற்செய்தியை வாசிக்கின்ற பொழுது மரியாள் இவற்றையெல்லாம் தன் உள்ளத்தில் இருந்து சிந்தித்து வந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் கடவுளின் வார்த்தையை மட்டுமே மனதில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்கின்ற பொழுது அன்னை மரியாளிடம் உடல் அளவிலும் பரிசுத்தமாக இருந்தார், மனதளவிலும் பரிசுத்தமாக இருந்தார் என்பது தெளிவு. இந்த காரணத்தால் தான் அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எனவே அன்னை மரியாளிடம் வழங்கிய நம்பிக்கையும் தூய்மையும் பரிசுத்தமும் தான் அவரை விண்ணகத்திற்கு உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துச் செல்வதற்கு உதவியது என்பதை நாம் உணர்கின்றோம். அப்படி என்றால் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக ஒன்று கிடைக்கும். நமது ஆன்மா கடவுளின் முன்பாக போய் சேரும். அதைத்தான் திருவெளிப்பாட்டு நூல் முழுவதுமாக நாம் வாசிக்கின்றோம். உடல் செல்லுமா என்று கேட்டால் இப்போதைய சூழ்நிலைக்கு நம் உடல் அங்கு எடுத்துச் செல்லப்படாது. நம் உடல் மண்ணோடு மண்ணாகத்தான் போகப் போகின்றது. ஆனால் இறுதி தீர்வையின் பொழுது இந்த உடலும் நிச்சயமாக கடவுள் முன்பாக எடுத்துச் செல்லப்படும் என்பது உறுதி. இதுதான் நாம் வைத்திருக்கின்ற விசுவாசம். அன்பார்ந்தவர்களே, நாம் அன்னை மரியாளை போன்று உடலோடும் ஆன்மாவோடும் செல்ல முடியாவிட்டாலும் கூட நிச்சயமாக நம் ஆன்மா கடவுளிடம் செல்ல வேண்டும் என்று கேட்டால் அன்னை மரியாளை போன்று நம்பிக்கையில் உறுதியாக இருப்போம், மன தூய்மையும் உடல் தூய்மையும் கொண்டிருப்போம். நிச்சயமாக நமது ஆன்மா விண்ணேற்றம் அடையும்.